இதை சொல்ல வந்தோம்னா நம்மளை கிரிஞ்சு பூமருன்னு சொல்லி அப்படியே அடிச்சு ஓரம் கட்டி அனுப்பிச்சிருவாங்க. ஆனா என்ன சொல்ல வரோம்னு கடைசி வரைக்கும் இவங்க கேட்கறதே கிடையாதுன்னு வைக்கல. ஒண்ணு சொல்ற நல்லா தெரிஞ்சுங்க, சில விஷயங்கள் கடைசி வரைக்கும் கிரிஞ்சாவும் பூமராவும் இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. ஏன்னா எல்லாரும் இதே லெவல்ல மெயின்டைன் பண்ண மாட்டான். இன்னைக்கு எவன் பூமரு கிரிஞ்சுன்னு சொல்லி அதை ஒதுக்கி தள்ளுறான்னா அவன் ஒரு நாளைக்கு அந்த இடத்துக்கு வந்துதே ஆகணும். அவனுக்கு அங்கே ஒரு இடம் உண்டு, எப்பயும் உண்டு. ஏன்னா எல்லாரும் இந்த மாதிரி பேசுனவங்க தானே. அதாவது நீ யாருக்கு வேணாலும் ஃபேனாரு, அஜித்துக்கு ஃபேனாரு, விஜய்க்கு ஃபேனாரு, தோனிக்கு ஃபேனாரு, எந்த கட்சிக்கு தொண்டனா வேணாலும் இரு, என்ன வேணாலும் எளவு வேணாலும் பண்ணு. ஆனா அதுக்கு முன்னாடி முதல்ல புள்ளை, அதை பெத்த அம்மா அப்பாவுக்கு புள்ளையாரு, கட்டுன பொண்டாட்டிக்கு புருஷனாரு, நல்ல புருஷனா, புள்ளையாவும் புருஷனாவும் இருக்கிறது முக்கியம் இல்லை, நல்ல புருஷனா நல்ல புள்ளையா. ஒருவேளை நீ ஒண்ணு பத்த போட்டிருந்தேன்னா அதுக்கு ஒரு நல்ல அப்பனா இருக்கணும். அதையெல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ரசிகனாவோ தொண்டனாவோ இருந்தீங்கன்னா பரவாயில்ல. வீட்டுக்கு முதல்ல நல்லவனா இருங்க, அதுதான் முதல்ல முக்கியம். ஆனா இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, இதை எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. எக்கேடு யாரு எக்கேடு கெட்டு போனா என்ன, எனக்கு என் தலைவன் நல்லா இருக்கணும், எனக்கு என் ஹீரோ நல்லா இருக்கணும். அதான் ஒரு வெறும் ரசிகனாகவும் தொண்டனாகவும் மட்டுமே இருந்து காலத்தை கழிச்சுட்டு செத்து போயிடலாம்னு நினைக்கிறாங்க போல. வீட்டை பத்தி வீட்டுல ஒருத்தங்க இருக்காங்களே, நம்மளை நம்பி உட்கார்ந்துருக்காங்களே. ஏன்னா நல்லா தெரிஞ்சவங்க, வெறும் டிக்கெட் வாங்கும்போது ஓட்டு போடும்போது மட்டும்தான் உன் உதவி உன் தலைவனுக்கோ உன் ஹீரோவுக்கோ தேவை. ஆனா ஒவ்வொரு நாளும் உன்னை தூக்கி உன்னைய பெத்து வளர்த்தி இவ்வளவு தூரம் உட்கார வச்சிருக்கா இல்லையா, அவனுக்கு கடைசி வரைக்கும் நீ தேவை. எல்லாத்தையும் விட்டுவிட்டு உன் கூட ஒருத்தன் வந்து உட்கார்ந்துருக்கா இல்லையா, ஒருத்தி வந்து உட்கார்ந்துருக்கா இல்லையா பொண்டாட்டின்ற பேர்ல, அவளுக்கு நீ கடைசி வரைக்கும் தேவை. உன்னைய நம்பித்தான் வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் விட்டுவிட்டு இது எல்லாத்தையும் கூட ஓரம் தள்ளிடலாம். ஆனா தான் பத்து போட்டான் பத்தி எல்லாம் ஒண்ணு நம்ம பத்து அது ஏன் பிறந்துச்சுன்னு தெரியாம பிறந்து முழிச்சுட்டு கிடக்கும். பல குடும்பங்கள் இன்னைக்கு அப்படித்தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியாம இஷ்டத்துக்கு ஒன்லி அவன் தான் போன போக்கு மட்டுமே வாழ்ந்துட்டு போயிடும். அப்படி இருக்கிறவன் ஒன்லி பத்தவங்களுக்கு மட்டும் பாரமா இருக்கணும். கட்டணம் அதாவது உன்னை நம்பி வந்தவளுக்கோ நீ பொத்து போட்டதுக்கோ நீ பாரமா இருக்கிறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. இது கிரிஞ்சா தான் இருக்கு கேட்கறதுக்கு. ஆனா நீ ஒரு நாளைக்கு இன்னொருத்தன் கையை நீ ஏதோ ஒரு வகையில நீ ஒண்ணு பொத்து போட்டிருப்பியல்ல, எப்படியோ தப்பி தவறி உனக்குன்னு ஒண்ணு பிறந்திருக்கும்ல, அது நாளைக்கு உன்னைய கவனிக்காம ஊரை சுத்த இந்த மாதிரி போகும்போதுதான் நீ என்னென்ன இம்சையெல்லாம் பண்ண அப்படின்றது உன் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும். அன்னைக்கு நீ உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கலாம், டேய் எங்களை பாருடா, உன்னைய நம்பித்தாடா நாங்க இருக்கிறோம். அன்னைக்கு நீ பத்து போட்டதுக்கு பத்தியா நீ இன்னைக்கு எப்படி காது கேட்காம போறியோ அதே மாதிரி அதுவும் அன்னைக்கு காது கேட்காம போயின்னு உன்னைய கண்டுக்கவே கண்டுக்காது. சோத்துக்கு லாட்ரி அடிக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு ஒரு பாட்டா ஒரு அதான் சிம்பிளா சொல்லணும் வைங்களேன், நல்ல வேலை பார்க்குறவன் வேலை பார்த்துவிட்டு உடம்பு வசதிக்கா லைட்டா குடிச்சு விட்டு படுத்துருவேன். அவனை குடிகாரன்னு யாரும் சொல்ல மாட்டான், எங்க வீட்டுல யாரும் திட்ட மாட்டான், ஏன்டா அப்படி டெய்லி குடிக்கிறேன். ஆனா காலைல 12 மணிக்கு எந்திரிச்சு ஒரு வேலையாவே வச்சிருக்கான் பத்தியலா, குடிச்சுவிட்டு அவனோட நிலைமை உனக்கும் அவனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. எந்நேரமும் அதை பத்தியே யோசிச்சு அதுக்காகவே உட்காந்து உள்ளுக்குள்ள அவங்க சார் அதுக்கு வந்து ஒரு அடிக்ட் ஆகிட்டாங்க கிட்டத்தட்ட. அதான் என்னன்னா, அதை பத்தி பேசாம இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. அவரை பத்தி பேசாம, அவருக்காக சண்டை போடாம, அவருக்காக வேலை பார்க்காம, அது எவரா வேணாலும் இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நீ என்ன சார், நீங்க சன்னி லியோனு கூட பண்ணுவீங்க. நமக்கு அங்கெல்லாம் நயன்தாரா கோயில் கட்டின ஊர் இருக்கு, குஷ்பு கோயில் கட்டின ஊர் இருக்கு, எதுவுமே தப்பு இல்லை. குடும்பத்தை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க மூவ் ஆன் ஆகி நீங்க சொசைட்டிக்கு நீங்க என்ன கர்மத்தை வேணாலும் பண்ணுங்க, என்ன கருத்தை வேணாலும் சொல்லுங்க. ஆனா வீட்டுல உள்ளவங்களை பாதுகாத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இது கிரிஞ்சா இருந்தாலும் பரவாயில்லடா, இதுக்கு நான் பூமர் கிரிஞ்சு தான்டா, என்னடா இப்ப பண்ண சொல்றியா? நீங்களும் அந்த மாதிரி கொஞ்ச நாள் யோசிச்சு பாருங்கடா. நன்றி.